வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா போதுங்க, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தலாங்க. இது எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் நான் பண்ணிட்டேன், அதனால இப்போ எனக்கு வந்து விருப்பத்தன்மை கொஞ்சம் கூட இல்லை, உணர்வுகள் கொஞ்சம் கூட இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து பயன்படுத்தும் போது வேற லெவலில் விருப்பத்தன்மை தெரியுங்க. வயது காரணமாக இல்லை, பிபி சுகர் காரணமாக இல்லை, அதிகப்படியான சுயன்பம் பண்ணி விந்து வெளிவிட்டதுனால எனக்கு இப்போ ஆண் உறுப்பு சரிவர செயல்படலை அப்படின்றவங்களுக்கு வேற லெவல் விருப்பத்தன்மை கிடைக்குங்க. இது எந்தெந்த மாதிரி பிரச்சனையை இன்னும் ஃபேஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்து வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதல்ல எங்க கணக்கு வழக்கு இல்லாமல் காலையில் எந்திரிச்சதும் டீ காபி சாப்பிட்றோமோ இல்லையாங்க, ஆனால் சுயன்பம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த ஆசை தீரத்தே கிடையாது. சும்மா அதை பண்ணி பண்ணி விந்து வெளியே விட்டாதான் நம்மளுக்கு கொஞ்சம் பொழுதுபோக்கே போகும். அந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, பண்ணும் போது நல்லா தான் இருக்கும், பண்ணதுக்கு அப்புறம் திடீர்னு இதெல்லாம் தப்புன்னு நினச்சி என்ன பண்ணுறோம், இதை விடணும்னு நினச்சி விட்டுருவோங்க. விட்டதுக்கு அப்புறம் தாங்க இருக்கு, தம்பி நீ என்னைய விட்ட இரியா, உன்னை நான் இப்போ கொல்லாமல் விடுறதில்லைன்ற மாதிரி அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் ஆண்மை குறைவு பிரச்சனை வரும். அது எந்த மாதிரி வரும்னா, சீக்கிரம் விந்து வெளியேறிடுங்க. பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு போகாது. ஆனால் அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடும். அப்படியே மீறி விருப்பத்தன்மை இருந்ததுனாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபடவே முடியாது. இந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணி ஆண் உறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிட்டு இருக்கும், ரொம்ப குட்டி ஆகிட்டு இருக்கும், உடம்போடு உடம்பு போய் ஒட்டிட்டு இருக்கும். அஞ்சு வயசு பையனுக்கு இருக்க அளவுக்கு இல்லை பத்து வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு ஆண் உறுப்பு வந்து மாறிடுங்க. ஒரு பெண் வந்து அம்மானமாக நின்று வாடா அப்படின்னு நம்மளை தடவுனா கூட சரி, உணர்ச்சிகள் உணர்வுகள் வரவே வராது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தினா வேற லெவலில் விருப்பத்தன்மையும் டைமிங்கும் எரெக்ஷன் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அதுவும் சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து சீக்கிரம் வெளியேறக்கூடிய தடுத்து நிறுத்தும். தண்ணி போல இருக்கக்கூடிய விந்து வந்து நல்லா ஜெல் போல மாற்றி தரும். விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுனாலும் அதையும் நீங்கள் செய்யுங்க. அந்த அளவுக்கு இந்த மூலிகை மாத்திரை வந்து வேற லெவல் விருப்பத்தன்மையை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம், சரிங்களா? உங்களுக்கு பிபினால அந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்துருச்சு, இல்லை சுகர்னால அந்த பிரச்சனை வந்துருச்சு, இல்லை வயது காரணமாக இந்த பிரச்சனை வந்துருச்சு, ஆனால் இப்போதான் என்ன கன்றாவினே தெரியல, வயசு இருக்கும் போதெல்லாம் மனைவி சின்ன பசங்க இருக்காங்க, பசங்க இருக்காங்க, இந்த மாதிரிலாம் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டா. இப்போ பசங்களாம் நல்லா பெரிய பசங்களை ஆகிட்டு வேலை வெட்டிக்குன்னு போயிட்டு பிறகு சும்மா வெட்டியாக இருக்கோம், வாயாயோ வந்து என்னை என்ஜாய் பண்ணி என்ன ஏன் நீ அப்படின்னு சொல்லி என் மானத்தை வாங்குறா. இதனால எனக்கும் என் மனைவிக்கும் சண்டை வருதுங்க. நான் என்னங்க பண்ணுறது? ஐயோயோ, நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரை எல்லாமே வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டுங்க. ஆனால் எனக்கு கடுவளவு கூட பலன்றதே கிடையாதுங்க. இதனால் சைடு எஃபெக்ட் அதிகமானதாங்க மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் உங்களுக்கு வந்து விருப்பத்தன்மையும் டைமிங்கும் எரெக்ஷனும் உங்களுக்கு கிடைக்குங்க. சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே கிடைக்கும். மெயினான ஒரு விஷயம், இதை சாப்பிட்றதுனால நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். அதேமாதிரி சிறுத்து போன ஆணுறுப்புக்கும் சின்னதான ஆணுறுப்புக்கும் நம்ம கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போதே முதல் நாள்ல இருந்தே மாற்றம் என்பது சூப்பராக தெரியும். அந்த அளவுக்கு அற்புதமான மூலிகை எண்ணெயெல்லாம் நம்ம கிட்ட கிடக்குது, கொட்டி கிடக்குதுங்க செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும். அதனால வந்து ஒரு பயமும் தேவையில்லை. நீங்கள் எங்களை காண்டாக்ட் மட்டும் பண்ணால் போதும், வேறு லெவல் ப்ராடக்ட் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. அதெல்லாம் கொடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை முற்றிலும் நிரந்தரமாக ஒரே ஒரு அந்த மூலிகை மாத்திரையிலேயே வந்து சரி செய்யக்கூடிய மூலிகை மருந்தெல்லாம் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. அதனால் வந்து பயன்பெற்றுக்கோங்க. மெயின் வந்து இந்த பெண்ணுறுப்புக்குள்ளே ஆணுறுப்பே உள்ளே விட மாட்டான். சிலர்லாம் வந்து அவெல்லாம் என்ன பண்ணியிருப்பானா, ஒரு நாளைக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் உடலுறவுல ஈடுபட்டுட்டே இருப்பான். இல்லைன்னா அவனை விட மூத்த பெண், வயதில் மூத்த பெண் ஆன்ட்டி கூட நல்லா ரொமான்ஸ் பண்ணியிருப்பான், நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பான். நினைக்கும் முதல்ல ஆன்ட்டி கிட்ட போய் நக்கி நல்லா நாக்கை போட்டு நல்லா தடவி கிடவி எல்லாத்தையும் பண்ணி நல்லா அனுபவிச்சிருப்பான். கடைசியில் அவன் கல்யாணம் பண்ண பிறகு பொண்டாட்டி கூட அவனால் சந்தோஷமாக இருக்க முடியாது. காரணம் என்னென்னா, அதுக்கு தான் அந்த காலகட்டங்கள்ல இருந்தே முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்கான்னா, ஆணை விட பெண் வயதில் குறைவாகவும் இருக்கணும் இல்லற வாழ்க்கைக்கு. காரணம் என்னென்னா, பெண்களுக்கு உணர்ச்சி என்பது ரொம்ப அதிகம். பெண்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சைடு எஃபெக்ட் ஏற்படுத்தாது. எவ்வளோ குத்துனாலும் குத்து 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 குத்துன்னு குத்த சொல்லும் அந்த ஒரு விஷயத்தில் பெண்களுக்கு, சரிங்களா? ஆனால் ஆண்களுக்கு அப்படி கிடையாது. நாலு குத்து குத்துனா அஞ்சாவது குத்துல பிடிங்கிச்சுன்னா அவ்வளோதான், அவன் சுகம் அதோட அடங்கிடும். இதுதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசம், சரிங்களா? அதனால தான் என்ன பண்ணுறான் கடவுளே, என்ன பண்ணிடுறான் அந்த காலகட்டங்களில், ஆணை விட குறைவான வயதில் பெண் இருக்கணும். அப்படி ஆணை விட அதிகமாக இருந்ததுன்னா அப்போது வந்து என்ன ஆகும்னா, ஆணுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய மொத்த நாடி நரம்புகளும் ஃபெயிலியர் ஆகிடும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் போது அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வரான். அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. அதனால தான் வந்து ஆணை விட எட்டு வயசு, பத்து வயசு, அஞ்சு வயசு, மூணு வயசு கம்மியாக இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்வது வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த எல்லார வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான். நம்ம என்ன பண்ணாலும் சரி, ஆண்மை குறைவு வர்றது ஆண்களுக்கு தான், பெண்களுக்கு கிடையாது. பெண்களுக்கு மிஞ்சி போனால் கருப்பையில் புண்ணு கட்டி இந்த மாதிரி தான் வரும். வேறு எதுவும் பெருசாக எதுவும் பெண்களுக்கு பாதிப்பு என்பதே கிடையாது. மிஞ்சி போனால் வெள்ளைப்படும், இவ்வளோ தான். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பெண்ணுக்கு சரி செஞ்சு கொள்ள முடியும். ஆனால் ஆண்களுக்கு அப்படி கிடையாது. ஆண்மை குறைவுன்னு ஒன்று வந்துடுச்சுன்னா கரெக்டான வைத்தியரை பார்த்து சரி பண்ணலாம், கண்டிப்பாக அவருடைய லைஃபே கேள்விக்குறியாயிடும். அந்த அளவுக்கு வந்து பாதிப்புக்குள்ளே கொண்டு போய் விட்டுடும். இந்த ஆண்மை குறைவு வந்து சரி செய்ய முடியுமானா உண்மையில முடியும். கரெக்டான மூலிகை மருந்துகள் எடுக்கும் பொழுது மட்டுமே இதுக்கு தீர்வு அளிக்கும். நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குதுங்க, ஒரு பயமும் தேவையில்லை, சரிங்களா? அதேமாதிரி பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு வெளில விடுறதுக்கு முன்னாடியே விந்து தானாக வெளியேறுதுன்னா அவங்க அதிகப்படியான சுயன்பம் பண்ணவங்களாக இருப்பாங்க. இல்லைனா தன்னை விட மூத்த பெண்மணி கூட ஒரு மேற்கொள்ள கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுற நண்பர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சரி செஞ்சு கொள்ள முடியும். நம்மளுடைய மூலிகை மருந்துகளை எடுக்கும் பொழுதே முதல் நாளே சரி செஞ்சுக்க முடியும். அதனால் ஒரு பயமும் தேவையில்லை, சரிங்களா? அதேமாதிரி விருப்பத்தன்மை வருது, என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல அப்படின்றவங்களுக்கும் என்ன ஒரு ஷார்ட்டாக சொல்ல விரும்புகிறேன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால நாடி நரம்புகள் அனைத்தும் ஆடி ஓஞ்சி ரெஸ்ட் எடுக்கிற டைமு, அதனால் வந்து அது அப்படி தான் இருக்கும். அது வந்து ஈஸியாக சரி பண்ணலாம் இந்த மூலிகை மருந்துகள் எடுக்கும்போது. இன்னும் சிலருக்கெல்லாம் பிபி சுகர் வந்துருச்சு, அதனால் வந்து விருப்பத்தன்மை வந்து கிடையாது, நல்லா தான் இருந்தது, திடீர்னு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்றது இது நேச்சுரல். பிபி சுகர் வந்ததுக்கப்புறம் நேச்சுரலாக அந்த மாதிரி ஆகிடும். இதுவும் நல்லா ஈஸியாக வந்து நம்ம வந்து சரி செய்ய முடியும். இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் வீக் ஆகிடுச்சுன்னா தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அது வந்து ரொம்ப ஈஸியாக சரி பண்ணலாம். இந்த மூலிகை மருந்து எடுக்கும்பொழுது என்ன பண்ணுதுன்னா, நம்மளுடைய மூலிகை மருந்து இதயத்திலிருந்து இந்த ஆணுறுப்புக்கு வரக்கூடிய ரத்த ஓட்ட நாளங்களில் அந்த நரம்புகளில் இருக்கக்கூடிய அடைப்புகள் அத்தனையுமே சரி செய்யும். ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். ரத்த ஓட்டம் சீராகிடுச்சுனாவே ஆணுறுப்பு சூப்பராக சிறப்பாக செயல்படும். அதனால் ஒரு ஒரு பயமும் தேவையில்லை. அதனால் இந்த மூலிகை மருந்துகள் எடுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் சரி செஞ்சிடும். சிறுத்து போன ஆணுறுப்பும் சின்னதான ஆணுறுப்பையும் ஈஸியாக சரி பண்ணலாம். மூலிகை எண்ணெயை பயன்படுத்தி, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மூலிகை எண்ணெய்களை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வந்து சரி செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, சிலருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கம் ஏ டு இசட் எந்த ஒன்றுமே ஜீரோ பர்சன்டில் இருப்பான், எதுவுமே வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருப்பான். அவனுக்கு ஏன் ஆண்மை குறைவு வருதுன்னா அவன் சாப்பிடக்கூடிய உணவால் வரும், சரிங்களா? இன்றைக்கி காலகட்டங்களில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் ஆண்மை குறைவால் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பர்சன்ட் ஆண்கள் மட்டும்தான் ஆண்மை குறைவால் பாதிக்கப்படவில்லை. அதனால் வந்து ஆண்மை குறைவு என்பது இந்த காலகட்டங்களில் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கரெக்டான ஒரு வைத்தியரை நீங்கள் மீட் பண்ணி அதுக்கான ஒரு மருந்துகள் எடுக்கும்பொழுது உங்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கும். நம்மக்கிட்ட நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய மருந்துகள் இருக்குது.
வேறு லெவலில் என்ஜாய் பண்ணக்கூடிய மருந்துகளும் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி ஓப்பன் டாக்கில் எங்ககிட்ட பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக எங்களால் தர முடியும். எங்களை ஃபஸ்ட்டு நம்புங்க. நம்பினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மீட்டு தருவோம். நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மற்றவங்களை போகிற நாங்கள் கிடையாது. எங்களுடைய ப்ராடக்ட்டுகளை வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு எங்களது குவாலிட்டியாக ஜெனினிவாக இருக்கும் அப்படின்றத. ஒரு பயமும் தேவையில்லை, நம்பி எங்ககிட்ட வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் வாங்கி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலைன்னா மருந்துகள் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னும் பவர்ஃபுல்லாக மூலிகை மருந்துகள் அனுப்பி தருவோம். எந்த ஒரு ரூபா ஒரு ரூபா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா தர தேவையில்லை. ஏற்கனவே வாங்கினதுலேருந்து மற்ற கம்பெனியில் இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்காது. காரணம், அவங்க எங்களை மாதிரி தயாரிக்கக்கூடிய இடத்துல இருந்து வாங்கி தருவாங்க. அங்கே ரிட்டர்ன் எடுக்கிற ஆப்ஷன் இருக்காது. எங்ககிட்ட ஏதாவது ஃபீட்பேக் இருந்ததுன்னா எங்களுடைய மருந்துகளை கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுத்துகிட்டு அதை சரி பண்ணி தர்றது எங்களுடைய கடமையாக நாங்கள் நினைக்கிறோம். அதனால் வந்து அதையும் சரி செஞ்சு கொடுப்போம். ஒரு பயமும் தேவையில்லை. எங்களுடைய மூலிகை மருந்துகளுக்கு இணையான மருந்துகள் எங்கேயுமே கிடையாது. அதை நாங்கள் பெருமையாக சொல்லுவோம். எங்கள் முன்னோர் காலத்துலேருந்து, siddharkal காலத்துலேருந்து, ராஜா காலத்துலேருந்து எங்கள் முன்னோர்கள் இந்த மூலிகைகளை ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுடைய வியாதிகளை சரி செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் அவர்கள் இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளும் சூப்பராக சரியாஞ்சு சரியாக இருக்குது. அதை தான் நாங்களும் பின்தொடர்ந்து மக்களுக்கு கொடுத்து இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கும் வியாதிகளை சரி செஞ்சு கொடுக்குறோம். அதனால் எந்த பயமும் இல்லாமல் எங்களுடைய மூலிகை மருந்துகளை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் இல்லாமல் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, எங்களுடைய மூலிகை மருந்துகளை சாப்பிட வயது ஒரு தடையே கிடையாது. உங்களுக்கு அறுபத்தஞ்சாக இருந்தாலும் சரி, ஐம்பத்தஞ்சாக இருந்தாலும், எழுபத்தஞ்சாக இருந்தாலும், தொண்ணூத்தஞ்சாக இருந்தாலும் தாராளமாக இதை பயன்படுத்துறதுனால விருப்பத்தன்மை வரும். சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் ஒரு மணி நேரத்துலேயே கிடைக்கும். நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். விந்து அவ்வளோ சீக்கிரம் முந்தாது. விந்து நீர்த்து போயிருந்ததுன்னா கெட்டிப்படும். விந்துல உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா நீங்கும். அதனால் ஒரு பயமும் இல்லாமல் எங்களுடைய மூலிகை மருந்துகளை எடுத்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு பத்து வருஷம் குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லைனாலும் குழந்தையின்மை பிரச்சனையும் சரி செஞ்சு தரும். ஒரு பயமும் இல்லாமல் பயன்படுத்தி பாருங்கள். பக்க விளைவுகள் இல்லாமல் எல்லார வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்கள் மனைவி உங்களை விட்டு போகாத அளவுக்கு செக்ஸில் திருப்திப்படுத்தி பாருங்கள். உங்களை விட்டு யாரையும் கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல். இந்த ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next studio. Powered by Valliammal siddha marunthagam மற்றும் மூலிகை ஆராய்ச்சியகம். Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye. Tata.